ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷ் கீப்பிங்கில் கொஞ்சம் டிப்ஸ் பார்க்கலாம். அதில் வந்து எந்த ஃபிஷ் கூட எந்த ஃபிஷ் வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்றதை ஃபஸ்ட்டில் பார்க்கலாம். நம்ம யூஸ்வலாக கம்யூனிட்டி டேங்கில் நம்ம மோலி ஃபிஷ்ஷு, கப்பி ஃபிஷ், அப்புறம் சீப்ரா ஃபிஷ்ஷு இதெல்லாம் நமக்கு சேர்த்தே விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து மோலி ஃபிஷ்ஷை பார்க்கும்போது மோலி ஃபிஷ்ஷில் ரெண்டு டைப் இருக்குது. நார்மல் மோலி, அப்புறம் பலூன் மோலி. அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது தான் பலூன் மோலி. அது வந்து நார்மல் மோலியை விடவும் கொஞ்சம் சின்ன சைஸ், ஹாஃப் சைஸ் தான் இருக்கும். வயரில் அதுக்கு பெருசாக இருக்கும், சரியா? ஆனால் இந்த ஃபிஷ் வந்து கொஞ்சம் அக்ரெசிவ். அக்ரெசிவ்னால் அது வந்து அடல்ட் ஃபிஷ்ஷை, பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஆனால் இதில் ஏதாவது கப்பி ஃபிஷ்ஷோ அல்லது மோலி ஃபிஷ்ஷோ, ஈவன் பலூன் மோலியோடைய அதோடைய வேறு ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஏதாவது ஃபிஷ்ஷு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருந்து பேபிஸ் பண்ணு பேபிஸ் வந்துச்சுன்னா இந்த பலூன் மோலி அந்த ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்ரும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஃபிஷ்ஷெல்லாம் சேர்த்து விடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த ஃபிஷ்ஷை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோ அது எபோட் டு டெலிவர் அந்த சுச்சுவேஷன் ரொம்ப பெருசாக வரும் இல்லை வேறு, அந்த டைமில் நம்ம அந்த ஃபிஷ்ஷை வந்து மாற்றி வேறு ஒரு டேங்கில் போட்டுட்டு அப்புறமா அந்த டெலிவரி எல்லாம் ஆனப்புறமா அதோடைய பேரண்ட்டை, அந்த மதர் இருக்கு இல்லையா, அதை வந்து திருப்பி இந்த டேங்கில் உடனே போடலாம். அப்புறமா ஒரு டூ த்ரீ வீக்ஸுக்கு அப்புறமா அந்த பேபிஸ் கொஞ்சம் கூட வளர்ந்துட்டு இந்த ஃபிஷ்ஷோட வாயில் போகாது அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசான அப்புறமா அந்த குட்டி பேபிஸ் எல்லாம் திருப்பி இந்த டேங்கில் போடலாம். அப்படி போடும்போது நமக்கு எல்லா ஃபிஷ்ஷையும் எல்லா ஃபிஷ்ஷையும் ஃபிஷ்ஷும் வந்து நமக்கு சேவ் சேவ் பண்ணலாம். அப்புறமா நெக்ஸ்ட் என்னென்னா கோல்டு ஃபிஷ்ஷு. கோல்டு ஃபிஷ்ஷை வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த டேங்க்ஸில் போடக்கூடாது. ஏன்னா கோல்டு ஃபிஷ்ஷுடைய வாலெல்லாம் இந்த ஃபிஷ்ஷை வந்து கடிக்கும். கடிக்கும்போது சின்னதாக கடிப்பட்டால் கூட கோல்டு ஃபிஷ்ஷோட இம்யூன் பவர் வந்து குறைவாக இருக்கிறதுனால அதுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துட்டு அப்புறம் சீக்கிரமாக கோல்டு ஃபிஷ்ஷு செத்து போயிடும். அப்போ கோல்டு ஃபிஷ் கூட நமக்கு எந்த ஃபிஷ் விடலான்னா ஏஞ்சல் ஃபிஷ் விடலாம். ஏஞ்சல் ஃபிஷ் ஸ்மால் சைஸோ அல்லது medium size angel fish, gold fish கூட விடலாம். அதை அட்டாக் பண்ணாது. ஆனால் ஒரு சுச்சுவேஷனில் அப்படின்னா மீனிங் இப்போ சில ஏஞ்சல் ஃபிஷ் வந்து சில நேரங்களில் ப்ரீட் ஆகிறதுக்கு அந்த டேங்க்லேயே அது அதோடைய பேரை கண்டுபிடிச்சிட்டு சில சில டைமில் ப்ரீட் ஆகும். அந்த டைமில் எக்கு வந்து லே பண்ணுச்சுன்னா அந்த டைம் வந்து கோல் ஏஞ்சல் ஃபிஷ் வந்து அக்ரெசிவ் ஆகிட்டு அது பக்கத்தில் ஏதாவது ஃபிஷ் போச்சுன்னா அதை வந்து கடிக்கும். அப்படி கடி வாங்குச்சுன்னா கோல்டு ஃபிஷ் வந்து இறக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கோல்டு ஃபிஷ்ஷெல்லாம் தனியாக வளர்த்துறது better. Thank you so much.